வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த டவுசர் பாய்ஸுக்கு மக்களுடைய வரிப்பணம் அப்படியே போகுது. ஆயிரம் கோடி போகுது. ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி கொண்டு கொடுக்குறாங்க. சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஆயிரம் கோடி. இப்போ வேற எங்கேயாவது இன்னொரு ஐயாயிரம் கோடி எங்கேயாவது ஒழிச்சு வச்சிருப்பார். பரா இது பராசக்தி படம் இலங்கைக்கு போயிருக்காங்க. இலங்கையில் மூணாயிரம் பேரை கலைஞர்களை ஒரு டான்ஸ் ஆடுறதுக்காக வச்சுருக்காங்க. அங்கே பணம் கொடுக்க முடியல, ஏதோ பிரச்சனை, தப்பிச்சு ஒடியான்ட்டாங்க இந்த இந்த டவுசர் பாய்ஸ். அப்போது இலங்கையில் படம் எடுக்கிறது, துபாயில் பணம் பதுக்குவது, லண்டனில் பணம் பதுக்கு, எல்லாம் எந்த யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம், டாஸ்மாக்கு பணம், இபியில் வர்ற பணம், ஹைவேஸில் வர்ற பணம், இப்படி இது இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கு. மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கான்.
பார்த்துட்டு இருக்காங்க.
உதாரணத்துக்கு என்னென்னா, வருஷம் ஓட்டு வாங்குவதற்காக மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இது வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி காலி. இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? எந்த ஊடகங்களும் சொல்ல மாட்டேங்கிறான். அயோக்கிய பயிலும் எல்லாம் திமுகவுடைய தரகர்கள். நீங்க கேளம்பாக்கத்தில் தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்கான். என்ன காரணம் யாருமே சொல்ல மாட்டேங்கிறான். என்ன உண்மையான காரணம்னா, ரிட்டையர்டான ஓட்டுநர் கண்டக்டர் பதிலா ஆள் எடுக்கல. ஆளு ஒரு டெப்போவில் நாலாயிரம் பேர் இருக்கான, ரெண்டாயிரம் பேர் ரிட்டையர் ஆகிட்டான்.
எடுக்கல.
ரெண்டாயிரம் பேர் திருப்பி எடுக்கணும். எல்லா புள்ளிவிவரங்களும் நான் வச்சிருக்கேன். ஒவ்வொரு டெப்போவில் மூணில் ஒரு பங்கு ஆட்கள் ஓய்வு பெற்ற பிறகு மீதி எடுக்கல, சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பேருந்து தொழிலாளர்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் அவருடைய பிடிச்சு வச்ச பிஎஃப் பணம் கொடுக்கு. இந்த இரண்டு திராவிட அரசுகள் ஏழாயிரம் கோடி. ஆனால் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக வர்றதுக்கு சண்டை முடிச்சுக்கிறான், அடிதடி முடிச்சுக்கிறான். ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுல பலாயிரம் கோடி ஊழல். எனக்கு முந்நூறு கோடி ரூபா லஞ்சம் கொடுத்து திமுகவுக்கு தேர்தலுக்கு டிரான்ஸ்போர்ட் மட்டுமே வேணும்னு கேட்டு வந்தவர் தான் ராஜ கண்ணப்பன். ராஜராஜ ராஜ ராஜ கண்ணப்பன். கண்ணப்பன் ராஜாவாயிட்டார். என்ன, திமுக தலைமைக்கு சபரீசனுக்கு முந்நூறு கோடி கொடுக்குறாரு. கொடுத்து டிரான்ஸ்போர்ட் வேணும், முந்நூறு கோடியை மூணாயிரம் கோடி ஆக்கிடலாம். எல்லா ஸ்பேர்ஸ்லையும் இருபது பர்சன்ட் கொள்ளையடிச்சிருவோம். சென்னையில் மட்டும் ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐயாயிரம் பஸ் ஓடுது. ஏறக்குறைய ஒரு ஒரு பத்து டெப்போ இருக்குது. தண்டையார்பேட்டையில் டெப்போவில் ஒரு நூறு பஸ் இருக்குது, இல்லை சாரி எழுபது பஸ் இருக்குது. அங்கே வசூலாகிற பணம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தானே. எல்லாம் மகளிர்
Free bus.
இலவசமாக கொடுத்ததுனால டீசல் அடிக்கிற காசு இல்லை. இருக்கிறதுலே சின்ன டிப்போ தண்டையார்பேட்டை டிப்போ தான். தொழிற்சங்க தலைவர் ஒருத்தர் தகவல் சொன்னார், ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்தால் எப்படி சம்பளம் கொடுப்பீங்க, எப்படி டீசல் அடிப்பீங்க, எப்படி ஸ்பேர்ஸ் கொடுப்பீங்க? அப்போது ஓட்டு வாங்குவதற்காக மகளிர் உரிமை தொகைன்னு வருஷம் இருபதாயிரம் கோடி ரூபாய் கொண்டு குப்பையில் போட்டுறீங்க. மக்கள் ஆயிரம் ரூபா இல்லாமல் கிடக்குறான். மாசை துங்கு தான் சொல்லுவார், சாப்பாட்டுக்கு மீனை கொடுக்காதடா, மீன் பிடிக்க கற்றுக் கொடு. கல்வி இலவசமாக இல்லை, மருத்துவம் இலவசமாக இல்லை, ரெண்டுமே இலவசமாக இல்லை. ரெண்டுமே யாருட்டு இருக்குது? கொள்ளக்காரங்கிட்ட இருக்கு. திமுக, அண்ணா திமுக மாவட்ட செயலர், மந்திரி, இந்நாள் அந்நாள் முன்னாள் இத்தனை ரேட்டு கல்வி இருக்குங்க. ஐசரி க கணேஷ் சார்ட்டர் ஃப்ளைட் வச்சிருக்காரு. என்ன ஃப்ளைட்டு?
சார்ட்டர்
சார்ட்டர் ஃப்ளைட் வச்சிருக்காரு. ஆயிரம் கோடி ரூபாய் கல்யாணம். அம்பானி வீட்டு சமயக்காரர் தான் சமைச்சு போட்டாராம். அத்தனை கோடம்பாக்க களிசடைகள் பூரா எங்கே போகுது? இங்கே தாலி கட்டினா அந்த பொண்ணு கழுத்து தாலி ஏறாது. அமிஞ்சிக்கரையில் மாலத்தீவு போகிறாங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட். அதுக்கு மட்டும் இரநூத்தம்பது கோடி ரூபாய் செலவாகும். இந்த பணம் ஏது? ஏழை பால கல்வி மகனை ப பையனை பிள்ளைய படிக்க வைக்கணும்னு மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன், விவசாயம் பண்ணுறவன், சேத்துல இருக்கிறவன் கொண்டு வந்து கட்டுற பணம் எப்படி ஊதாரியாக போகுதுன்னு பாரு. இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு நாள் செலவு. எங்கே போயிட்டு வரக்கு? மாலத்தீவு இரநூத்தம்பது பேரை கூட்டிகிட்டு போய் சார்ட்டர் ஃப்ளைட்டில் அங்கே வச்சு மூணு நாள் கொண்டாட்டம். அங்கே இருக்கிற எல்லா ரெசார்ட்டும் புக் ஆகி போச்சு. அங்கே கேட்குறானா அங்கே இருக்க வெளிநாட்டுக்காரன், யாரா யார் இதை அரச குடும்பமா, பிரெஞ்சு அரச குடும்பமா, இல்லை பிரிட்டிஷ் அரச குடும்பமா, இல்லை அதை புருனே சுல்தான்கள் யார், யாரா யாரு அங்கே வர விசாரிக்கிறான். முட்டாப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேர் கல்வி கொடுக்குற கல்வி கொள்ளையன் ஐசரி கணேசோட கல்யாணம்னு சொல்கிறோம். அப்போது இதெல்லாமே தமிழர்களுக்கான அரசியல். இங்கே அத்தனையே யார்கிட்ட இருக்கு? திமுக, அண்ணா திமுக சேர்ந்த முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்டத்தில் தான் இருக்கு அத்தனை கல்வியும். இலவசமாக கிடைக்க வேண்டியது கல்வி, அது காஸ்ட்லியாக இருக்கு. அரசு க கல்வி கூட நடத்தணும். அரசு என்ன நடத்துது? சாராய கடை நடத்துது, டாஸ்மார்க் நடத்துது. சாராய வியாபாரி பூரா கல்வி தந்தையாக இருக்கான். ஜெகத் ரட்சகனுக்கு Accord wines, Accord distilleries, T R பாலுக்கு கால்ஸ் டிஸ்டிலரிஸ், எல்லாருக்கும் சாராய ஃபேக்டரி இருக்கு. ஆயிரம் கோடி ரூபாய் சாராய வியாபாரம். அப்போ இந்த பணம் தான் மக்களுக்கு போக போகுது. இதெல்லாம் படித்த இளைஞன் பார்க்குறான். இளைஞர்கள் நீங்கள் பதினெட்டு வயசு இருபது வயசுல தட்டி பார்க்குறான். உலக அரசியல் பூரா அதில் இருக்குது. அதில் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திமுக அண்ணா திமுக அவனிடமிருந்து வெளியேறுகிறது. வெளியேறின பிறகு அவன் என்ன நினைக்கிறான்? சரிப்பா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான், இவரெல்லாம் ஒழிக்கிறேங்கிறார். தப்பி தவறி திமுக பக்கம் ஓட்டே போட வேண்டாம், ஆ
திமுக ஓட்டே போட வேண்டாம்.
ஓட்டே போட வேண்டாம் நினைக்கிறான். ஏன்னா இருபத்தி ரெண்டு டவுசர் பாய்ஸ் குழு இருக்கு, இருபத்தி ரெண்டு பேர். இந்த இருபத்தி ரெண்டு பேர் இந்த ஐந்து வருடத்தில் ஐயா அஞ்சு லட்சம் கோடி திருடி இருக்காங்க.
அஞ்சு லட்சம் கோடியா?
கோடி. நீங்க அரசு பட்ஜெட்டு ரெண்டரை மூணு மூணு லட்சம் கோடி, முப்பது பர்சன்ட் எடுத்துங்க, ஒரு லட்சம் கோடி வருஷம். அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி, பெரிய விஷயம். சசிகலா ரெண்டா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நீங்கள் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு அந்த மாதிரி இல்லை, முழு அதிகாரம் வேற ஒருத்தட்டு போயிடுச்சு. இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் திருடுறது அஞ்சு லட்சம் கோடி. இன்கம் டேக்ஸு மூணாயிரம் அதிகாரிகள் முந்நூறு இடத்துல ஒரு மாதம் ரேடு பண்ணி எடுத்தான். எவ்வளவு? மூணு லட்சம் கோடி எடுத்தான். இது நான் சொல்கிறது ஏதோ கற்பனை கதை, யூடியூப்லேயே இருக்கு, யார் வேணால் பார்த்துக்கலாம். ஆ ஆர்டிஐல் போட்டால் சொல்லிடுவான். முந்நூறு பினாமி இடம் இருந்தது யாருக்கு? சசிகலாவுக்கு. ஆ மூணாயிரம் அதிகாரிகள் வந்து ஆர்டிஐல் போட்டால் கேட்டால் சொல்லிடுவான். ஆ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்டிஐல் போட்டு சசிகலாவுடைய நிறுவனத்தில் எத்தனை அதிகாரியை வந்து ரைடு பண்ணான்னு கேட்டால் மூணாயிரம் அதிகாரி. மூணாயிரம் அதிகாரிக்கு வேலை இருந்திருக்கு முந்நூறு இடங்கள்ல. இது எத்தனை வருஷமா சசிகலா ஐஏஎஸ் இல்லை, ஐபிஎஸ் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, எதுவுமே இல்லை. ச ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி உதவியாளர், உதவியாளர் அஞ்சு லட்சம் கோடி திருட முடியுது. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு டவுசர் பாய்ஸ் எல்லாம் முப்பது வயசுக்கு கீழே, இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே இவர்கள் வைப்பது தான் சட்டம் தமிழ்நாட்டில். அஞ்சு இந்த நாலரை வருஷமா விசாகன் விசாகனுக்கு உத்தரவு, டாஸ்மார்க் எம்டிக்கு உத்தரவு போடக்கூடிய இடத்துல அவரும் தேடி இருக்காரு, இவரும் தேடி இருக்காங்க. அப்போ எல்லா முடிவு செய்கிற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா எம்ஆர்சி நகரில் இருக்கிற ஒன் செவன்டி ஃபோர் அப்பார்ட்மெண்ட். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பது கோடி ரூபாய். நடுத்தர வர்க்கத்துக்கு இப்போ இடம் எங்கே போய் வாங்கணும்? இந்த பக்கம் போனால் அவன் செங்கல்பட்டு தாண்டி போயிடணும். ஒரு அஞ்சு லட்சம் வச்சு ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு சென்ட் வாங்கலான்னு எங்கே போயிடணும்?
செங்கல்பட்டு தாண்டி போகணும்.
செங்கல்பட்டு தாண்டி போயிடணும், காஞ்சிபுரம் தாண்டி போயிடணும். இந்த பக்கம் கடலுக்கு அந்த பக்கம் தான் போகணும். வாங்கவே முடியல. அத்தனை இடங்களும் ஜி ஸ்கொயருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அந்த பக்கம் மருமக, இந்த பக்கம் மகன். மருமகனுக்கு ஒரு டவுசர் பாய்ஸ் குரூப்பு, மக மகனுக்கு டவுசர் பாய்ஸ் குரூப்பு. இவர்கள் தான் ஆட்சி நடத்துகிறார்கள். கடைக்கோடி ஆள் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ எப்படி ஓட்டு போடுவான்? அதுதான் அவருக்கு பயம். டாஸ்மார்க்கிலிருந்து வர பணத்தை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துட்றாங்க. கரிகாலன் பிரித்து கொடுத்துட்றாரு. அவர் தான் தலைவர். இப்போ மணல் கரிகாலன் தான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு பூரா தலைவர். அவரே பிரித்து கொடுத்துறாரு. மணலை திருடுறதை பற்றியோ மலையை உடைப்பதை பற்றியோ யாரும் பேசக்கூடாது. எங்கேயா பேசியிருக்காங்களா? சட்டசபையோ நாடாளுமன்றமோ பொதுக்கூட்டமோ யாரும் பேசுறதில்லை. அனைத்து கட்சிக்கும் தலைவர் யாருன்னா மணல் கரிகாலன். ஆற்றுல மணலே இல்லை, நாலு அடி தான் எடுக்கணும் நீதிமன்றம் சொல்லுது. நாற்பது அடி போய் களிமண்லே வந்துருச்சு. அப்போது இதெல்லாம் திராவிட ஆட்சியின் மீது மக்களுக்கு உள்ள வெறுப்பு.